அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நான் இந்த மரவள்ளி கிழங்கை வச்சு புட்டு எப்படி செய்கிறதுன்றதை பற்றி தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ வந்து இந்த மரவள்ளி கிழங்கை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு தோல்லாம் உரிச்சிட்டு உங்களுக்கு இந்த கிரேட்டரில் துருவி எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இந்த புட்டு எப்படி செய்யலான்றதை பற்றி நான் உங்களுக்கு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து கிழங்கை துருவிட்டு வந்தாச்சு. இதுக்கப்புறம் இதில் தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் ரவை எடுத்து வச்சுருக்கேன், தேங்காய் திருவுன தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன், சீனி எடுத்து வச்சுருக்கேன், இது வந்து ஏலக்காய் பொடி வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ முதல்ல நம்ம வந்து இந்த கிழங்க கிழங்குல உள்ள அந்த தண்ணியெல்லாம் நல்லா புழிஞ்சி இந்த பாத்திரத்தில் நம்ம போட்டுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி புழிஞ்சிங்கன்னா தண்ணி வரும், தெரியுதா உங்களுக்கு? இது வந்து அப்படியே இந்த பாத்திரத்தில் போட்டுக்கணும். ஏன்னா தண்ணியோடு இருந்ததுன்னா ரொம்ப கிழங்கு வந்து பிசு பிசுப்பு கொடுக்கும். அதனால் ஃபஸ்ட்டில் கிழங்குல உள்ள தண்ணியெல்லாம் இந்த மாதிரி புழிஞ்சி ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கணும். நான் எல்லா தண்ணியும் புழிஞ்சிட்டு எப் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா புழிஞ்சு எடுத்துட்டேன் பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். தண்ணி வந்து இவ்வளோ தண்ணி வந்திருக்கு. நம்ம இந்த தண்ணியை நம்ம கீழே ஊற்ற வேணாம், இது ஒரு கஞ்சி மாதிரி கூட நம்ம காய்ச்சி அதை குடிச்சிக்கலாம் நம்ம. அப்புறம் இப்போ அடுப்பில் ஸ்டீமர் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து ஆட் பண்ணி அப்படியே இந்த அந்த கொஞ்சம் இருக்கிற ஈரத்தையும் சரி பண்ணுறதுக்கு நம்ம பெரட்டிக்க போகிறோம். ஏன்னா அந்த பிசு பிசுப்பாக ஒட்டாமல் ரொம்ப ஒட்டாமல் இருக்கிறதுக்காக நான் இதை போடுறேன். அந்த தண்ணி சத்து கொஞ்சம் கொஞ்சம் போகிற வரைக்கும் நம்ம இந்த இதை போட்டுக்கலாம். அது இல்லாமல் ரவை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நான் ஆட் பண்ணுவேன் இதில் கொஞ்சம். பார்த்திங்கன்னா நல்லா வந்து சேராமல் ஒன்று சேராமல் இந்த பாருங்கள் பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து நான் வந்து சொல்லுவாங்க டஸ்ட் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கிழங்கு வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன் நான். இதில் கொஞ்சம் லைட்டாக நம்ம வந்து கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்க்கணும், ரொம்ப சேர்க்கக்கூடாது, லைட்டாக சேர்க்கணும்.
பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு, ஒன்றோட ஒன்று ஒட்டாத அளவுக்கு இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நான் இப்போ கொஞ்சம் ரவை கொஞ்சம் சேர்த்துக்க போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ரவை, இந்த அரிசி மாவு எல்லாம் வந்து நம்ம இதோட சேர்ந்து ஒட்டிடுச்சு. இப்போ இந்த அடுப்பில் வந்து இதை வந்து வைக்க போகிறோம் இந்த ஸ்டீமரில். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்க்கணும். உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து இந்த இந்த ஸ்டீமரில் அடுப்பை தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டீமரில் வந்து நான் டைரெக்டாக வைக்கலாம். நான் வந்து ஒரு துணி போட்டு நான் அள்ளி வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு துணி போட்டு ஸ்டீமரில் அள்ளி வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை லேசாக ரொம்பவும் அழுத்தாமல் இப்படி லேசாக நம்ம இதை மூடி வைக்க போகிறோம். இப்போ நம்ம இதை வந்து மூடி போட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கிட்ட மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும். நம்ம வந்து வேக வைக்கலாம். வேக வச்சுட்டு நான் எப்படி இருக்குன்றதை வந்து நான் உங்கள் கையில் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்துருச்சு எனக்கு. நீங்கள் வந்து நான் ஆவி போன பிறகு நான் எடுத்து கொஞ்சம் நீங்கள் ஆவி இருக்கும் போதே எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கையில் அடிச்சிரும். இப்போ பாருங்கள் இது எப்படி வெந்து பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். இப்போ வந்து இதை வந்து நான் இந்த இந்த பாத்திரத்தில் மாற்றி அதில் வந்து தேங்காய் எல்லாம் மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் புட்டை வந்து இந்த பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து இந்த சூடாக இருக்கும் போதே நான் வந்து இதில் தேவையான அளவுக்கு சுகர் வந்து நான் ஆட் பண்ணுறேன். சுகர் வந்து சூடாக இருக்கும்போதே போட்டிங்கன்னா அழகாக மெல்ட் ஆகிடும். இது கூடயே வந்து நான் தேங்காவும் ஆட் பண்ணிக்க போகிறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது புட்டு.
நம்ம சாதாரணமாக செஞ்சு சாப்பிட்ற புட்டு மாதிரியே இருக்குது பாருங்கள் கிழங்கு புட்டும். நம்ம வந்து அந்த தண்ணி பொழியாமையே நம்ம அப்படியே வச்சிட்டோன்னு வச்சிட்டிங்கன்னா நமக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து பொல பொலன்னு புட்டு வராது. பாருங்கள், சூப்பராக புட்டு வந்து இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். நான் வந்து ஏலக்காய் தூள் எடுத்து வச்சுருக்கேன், ஆனால் வந்து போட மாட்டேன். ஏன்னா வந்து எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு ஏலக்காய் பொடி வந்து பிடிக்காது வாசம். அதனால் பெரும்பாலும் நான் கேசரி எல்லாமே செய்யும் போதும் வந்து நான் ஏலக்காய் பொடி போட மாட்டேன். பாருங்கள், தேவையான அளவு நல்லா சுகர் போட்டு நல்லா பண்ணி வச்சுருக்கேன். நான் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி பொல பொலன்னு இதே கிழங்கு புட்டு செஞ்சு வச்சுருக்கேன். டேஸ்டியான கிழங்கு புட்டு ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன மாதிரியே செஞ்சு பாருங்கள். அந்த தண்ணியை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ண தேவையில்ல. அதில் வந்து அடுப்பில் வச்சு எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அப்படியே கஞ்சி மாதிரி கிண்டி அதுலேயும் தேங்காய் பூ இதெல்லாம் ஆட் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் தண்ணியை நான் எடுத்து வச்சுட்டேன். நான் கிழங்கு மரவள்ளி கிழங்கு வாங்கினீங்கன்னா ஒரு முறை இதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ரவை அரிசி மாவு சேர்த்து நீங்கள் புட்டு செஞ்சு சாப்பிட்டுட்டு அது எப்படி இருந்துச்சுன்றதை வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.